ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய ராஜ மாதங்கியோட நவராத்திரி விழா வருது. அதாவது ஷியாமளா நவராத்திரி அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர். சரி, இந்த நவராத்திரி நல்ல விதமாக ஆரம்பமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனான விநாயகர் பெருமானை நம்ம வேண்டிக்குவோம். இந்த விநாயகர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நாம் இப்போ ஒரு ஊருக்கு போக போகிறோன்னு சொன்னால, என்ன ஊருக்கு போக போகிறோம்? திருக்கடையூரில் போய் அபிராமி பட்டர் வந்து முழு நிலவு பார்த்தனால நாமளும் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன். என்னைக்கு? தை அமாவாசை அன்னைக்கு. அந்த விழாவுக்கும் இந்த விநாயகருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, இருங்க இருங்க ஒரு நிமிஷம், நம்ம ஏற்கனவே பார்த்தா கும்பமேளாவுக்கும் இந்த விநாயகருக்கும் கூட ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சும் போது அதில் வந்து அமிர்தம் வந்தது அப்படின்னு சொன்னேன்ல, அந்த அமிர்தத்தை அவங்க தூக்கிட்டு ஓடும் போது தான் அதில் இருக்கிற துளிகள் வந்து நாலு இடத்துல விழுந்தது அப்படிங்கிறது தான் வடநாட்டில் நடந்த கும்பமேளா அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பிரம்மா எல்லாத்தையுமே வந்து ஒரு பானையில் போட்டு அதை வந்து இந்த உலக பிரளய காலத்தில் விடும்போது அதெல்லாம் ஒன்று சேர்ந்த இடம் தான் கும்பகோணம். அந்த கும்பகோணத்தில் வந்து சிவபெருமான் என்ன பண்ணார், அந்த குடத்தை வந்து ஒரு அம்பு விட்டு உடச்சதுமே அதிலிருந்து வந்த சிவ சிவபெருமான் தான் வந்து ஆதி கும்பேஸ்வரர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த மாசி மக குளத்துலையும் குளிக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் தானே. சரி, அந்த ஒற்றுமை என்ன அப்படின்னு சொல்லி இப்போ தெரிஞ்சுக்கலாமா? தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் கடைஞ்சும் போது அதில் அமிர்தம் வந்ததில்ல, அந்த அமிர்தத்தை வந்து பிள்ளையார்கிட்ட சொல்லாமையே வந்து பிள்ளையாருக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுவுக்கு ஞாபகமே வரலையாம். தேவர்களுக்கு வந்து அவர் எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது பிள்ளையாருக்கு கோபம் வந்துருச்சான். பாரு, நம்மக்கிட்ட சொல்லாமே இவங்களே வந்து அமிர்தத்தை கடைஞ்சி இவங்களே எடுத்துக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த அமிர்த கலசத்தை எடுத்துகிட்டு வந்து ஒளிய வச்சுக்கிட்டாராம். ஒளிய வச்சதுமே எல்லாருமே வந்து அமிர்த கலசத்தை காணோம் அப்படின்னு சொல்லி தேடும்போது அதில் வந்து நம்ம சிவபெருமான் வந்து பிள்ளையார்கிட்ட சொன்னாராம், அப்படிலாம் வைக்கக்கூடாது, கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பிள்ளையாரும் என்ன பண்ணிட்டாரு, சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கோபத்தை மறந்து அந்த அமிர்த கலசத்தை கொடுத்துட்டாராம். அப்படி அவர் அந்த அமிர்த கலசத்தை ஒளிய வைக்கும் போது அதிலிருந்து சிந்தன துளிகளில் தான் வந்து அந்த இடத்துல வந்து சிவபெருமானே வந்து உருவாகியிருக்காரு. அந்த அமிர்த கலசத்துலேருந்து வந்ததுனால அவருக்கு பேர் வந்து அமிர்தகடேஸ்வரர் அப்படின்னு சொல்லி பேராம். இந்த கதையை ரொம்ப நல்லா இருக்குது தானே? எல்லாமே வந்து அமிர்தத்தை வச்சு இவ்வளோ கதை இருக்குது. இந்த திருக்கடையூரில் இருக்கிற அம்மாவுக்கும், அதாவது அபிராமி அம்மாவுக்கும் அமிர்தகடேஸ்வரருக்கும் நிறைய கதைகள் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். சரி, இந்த பிள்ளையார் வந்து இப்படி இந்த அமிர்த கட குடத்தை எடுத்துகிட்டு வந்து ஒளி வச்சதுனால இவருக்கு வந்து கள்ளவாரண பிள்ளையார் அப்படின்னும் பேர். இந்த பிள்ளையாரை நாம் கும்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்குமா, நம்மளுக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு செல்வம் கிடைக்குமா, நம்மளுக்கு யாரும் எதிரிகளே இருக்க மாட்டாங்களாம். இந்த பிள்ளையாருக்கும் இப்போ நடக்க போகிற சியாமளா நவராத்திரிக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, இந்த ராஜமாதங்கி ராஜ சியாமளா நவராத்திரியில் வந்து ராஜமாதங்கிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ராஜமாதங்கி வந்து நம்மளுடைய லலிதா தேவிக்கு வந்து மந்திரியாக இருந்தவங்க. அதனால் வந்து அரசியலில் இருக்கிறவங்களும் சரி, படிக்கிற குழந்தைங்களும் சரி, எல்லாருமே இந்த அம்மனை கும்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு நல்ல அறிவு கிடைக்கும், இழந்த செல்வங்கள் எல்லாமே கிடைக்கும். சரி, இந்த பிள்ளையாருக்கு வந்து என்ன பேருன்னு சொல்லியிருக்கேன், கள்ள வாரண பிள்ளையார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் எல்லா செல்வங்களும் எல்லா நலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளவாரண பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு இந்த நவராத்திரியை நம்ம ரொம்ப சிறப்பாக கொண்டாட போகிறோம். கொண்டாடிடலாமா? நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடு இருக்கோ அதே மாதிரி விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்குது. இந்த திருக்கடையூரில் இருக்கிற கள்ளவாரண பிள்ளையாரும் வந்து விநாயகரோட அறுபடை வீடுகளில் ஒன்று தான். சரி, ட்ராவல் வித் சுகியில் போய் நம்ம போன ஊரெல்லாம் போட போகிறோம். அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இதில் வந்து நவராத்திரி ஸ்பெஷல் கதையெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.